அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய பதிவு தான். அல்ஹம்துலில்லாஹ். அதை நீங்கள் சிந்திச்சாலே நம்ம பிள்ளைகளை நம்மளே ஏன் கெடுக்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை உணர்வு எல்லா பேரண்ட்ஸுக்கும் வரும். சொல்லப்போனால் பிள்ளைங்க கையில் செல்ஃபோனை கொடுத்து பழகாதீங்கண்டு பெற்றோர்களும் சரி மற்றவர்களும் சரி ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயத்த மனிதர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு சின்ன குழந்த செல்ஃபோனை பார்த்தா, ஒரு பெரியவங்க செல்ஃபோனை பார்த்தா, வயது பிள்ளை, வாலிப பையன் இவங்கெல்லாம் பார்த்தாக்கா ஏங்க பிள்ளைங்க கையில் ஏன் செல்ஃபோனை கொடுத்து பழகுறீங்க அப்படின்ட்டு. இப்போ செல்ஃபோனை நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்னு முடிவே பண்ணாலும் படிப்பு விஷயம் அப்படின்னு சொல்லி செல்ஃபோனை கையில் வாங்கி கொடுத்துட்றீங்க. அதில் அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சாலும் நமக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு இரையச்சம் இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு ஆபாச காட்சி, தவறான வீதி வீடியோலாம் வந்துச்சுன்னா அதை பார்க்கக்கூடாது அப்படின்ற அளவு அதுங்களுக்கு மார்க்கத்தை ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்கணும். அது வாலிப பையனுக்கும் சரி வாலிப பெண்களுக்கும் சரி. அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கையில் கொடுத்தா அப்புறம் அல்லாவாச்சு அதுங்களாச்சு. அந்த பார்வை, அந்த ஆபாச படத்தை பார்த்தா கண்கள் மறுமையில் சாட்சி சொல்லும். அதே மாதிரி நான் கெட்ட விஷயத்துக்கு நடக்கும் பொழுது ஒவ்வொரு உறுப்பும் அதற்கேற்ற சாட்சியை சொல்லும். உண்டு. பிள்ளைங்கள்ட்ட இறைவனுடைய அச்சத்தை சொல்லி வளர்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க அந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. எதுக்கு நம்ம நம்ம அம்மா செல்ஃபோனை வாங்கி கொடுத்தாங்களோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி நல்ல ஞா அறிவுள்ள பெண்கள், அந்த மாதிரி வாலிப பெண்களும் வாலிப பையன்களும் கொஞ்சம் யோசிப்பாங்க. மாஷா அல்லாஹ். அந்த நிலைமையில அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் பிள்ளைக்கு டீச் எடுக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் டீச் எடுக்க முடியும். ஆசிரியரை ஆசிரியரை காட்டியும் பெற்றவர்கள் தான் முதல் ஆசிரியர், அதற்கப்ப தான் மற்றவர்கள் ம இன்னொரு ஆசிரியர். அப்படிங்கிறப்ப அந்த ஆசிரியர் ஃப்யூச்சருக்கு வேணால் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பெற்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் வாழ்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்த சொல்கிற விஷயம்தான் இந்த இறை அச்சம். படிப்போட இறையச்சத்தையும் கலந்து நம்ம சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் இப்போ சில பேரண்ட்ஸுகள் ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக அவங்க சொல்லிப்பாங்க, எப்படின்னா என் பிள்ளைக்கு செல்ஃபோனே நான் கொடுக்க மாட்டேன், என் பிள்ளை செல்ஃபோனை பார்க்கவே மாட்டான், பார்த்தா அடி அடி தான் விழும் அப்படின்னு சொல்லிவிட்டு சில யூடியூபர்ஸ் அந்த பிள்ளைகளை செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அந்த செல்ஃபோன் உள்ள வீடியோ மட்டும் காட்டினா மட்டும் பிள்ளைகள் என்ன செல்ஃபோனை பக்கமே மறந்துடுமா? செல்ஃபோன் பார்க்குறத மறந்துடுமா? அதுங்களுடைய முகத்தை பார்க்குற ஆர்வத்தை யார் இன்னும் தூண்டுறா செல்ஃபோனில்? பெற்றவர்கள். அதை துளி கூட பெற்றவர்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த யூடியூபர்ஸில் அதிக பிள்ளைகள், அதிக பேரண்ட்ஸ்கள், அது மாற்று மதத்துலேயும் சரி, இஸ்லாத்துலேயும் சரி, முஸ்லீம் மக்களும் சரி, பிள்ளைங்க கையில் செல்லை கொடுக்க மாட்டேன்னு பிள்ளைகளை செல்ஃபோனை வச்சே கெடுத்து குட்டிச்சவராக்கிறது இந்த பேரண்ட்ஸ் தான். அது என்ன செல்ஃபோனை கையில் கொடுக்க மாட்டீங்க, ஆனால் செல்ஃபோனில் செல்ஃபி எடுப்பீங்க, வீடியோ எடுப்பீங்க, ஒரு ட்ரெஸ் போட்டால் வீடியோ எடுத்து அந்த பிள்ளைகளை வந்து வலிக்கெடுக்க வைக்கிறதே இந்த ஒரு விஷயம்தான். அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, செல்ஃபியாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு நேராக செல்லை காட்டாதீங்க. பெற்றவர்கள் முதல்ல அதை பண்ணாமல் இருந்தால் தான் பிள்ளைகள் அதை செய்யாமல் இருக்கும். எங்கே போனாலும் செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறது, அதை பார்க்க ஆர்வத்தை தூண்டுறீங்க. எந்த ட்ரெஸ் பண்ணாலும் பிள்ளைகள் அழகாக இருந்தால் உடனே அதுங்க அதுங்க விவரம் தெரிஞ்சு, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம ஒரு ஆசையாக எடுக்கிறது ஓகே. ஆனால் அதுங்க விவரம் தெரிஞ்சு அதுங்க கையில் செல்லை கொடுக்கக்கூடாதுன்ற முடிவு எடுக்கும் பொழுது நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டாதான் அந்த பிள்ளைகள் செல்லை மறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். படிப்புக்காகவே தவிர மற்ற விஷயத்துக்காக செல்ஃபோனை யூஸ் பண்ணுறது ஹராம் தான். ஒரு சில ஃபோட்டோ எடுக்கலாம், எனி டைமும் ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டு எனி டைமும் அந்த பிள்ளைகளை நடிக்க வச்சு நடிக்க வச்சு என்ன சினிமாக்கா நடத்த போகிறீங்க? சினிமாவில் சேர்க்க போகிறீங்களா? கா ஒரு இம்மையில் அற்ப காசுக்காக தன்னுடைய குழந்தைய நாடகம் போட்டு நடிக்க வைக்கிற ஒரு பெற்றோர்கள் அதிக பேர் இருக்காங்க யூடியூப்பில். அந்த மாதிரி பெற்றோர்கள் எல்லாம் என்ன பிள்ளைகளை ஒரு நேர் வழியில் நடத்தணுன்ற எண்ணம் இல்லை. என்ன சினிமாவை நடிக்க வைக்க போகிறீங்க? நடிகை நடிகை நடிகர்கள் மாதிரி பேச்சு திறன், நடிப்பு திறன், இதெல்லாம் பெற்றவர்கள் தான் சிந்திக்கணும். ஒரு சில பெற்றவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தன்னுடைய பிள்ளைய மார்க்கத்தை பக்கம் கொண்டு வர முடியலையே. ஒவ்வொரு நாளும் தொழுகையில் துவா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் நானும் தான். டிவியை வச்சுக்கிட்டு செல்லை வச்சுக்கிட்டு ஆ டிவி வைக்கிறது நல்ல விஷயத்தை பார்க்க, ஆனால் அந்த மாதிரி விஷயம் எங்கே பார்க்க முடியுது? பெற்றவர்கள் தான் பார்க்க முடியுது. பிள்ளைகள்கிட்ட நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய மனிதர்கள் இல்லை. பெரியவங்களே திருந்த மாட்டேங்கிறாங்க போது சின்னவங்க எப்படி திருந்துவாங்க? எனக்கு அந்த அந்த ஒரு கவலை அதிகமாகவே இருக்குது. ஊரெல்லாம் நான் மார்க்கத்துக்கு மார்க்கத்தை சொல்லி தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் அந்த மார்க்க விஷயத்த சொன்னால் சைத்தான் அடியோட என்னுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களை கெடுத்து குட்டிச்சவராக்குறான், இன்க்ளூடிங் என் குழந்தையும் சேர்த்து. பொழுதனைக்கும் அதுங்கள்ட்ட அன்பாகவும் பேசுகிறேன், கோபமாகவும் பேசி அதுங்களை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும், இறைவனுடைய அச்சத்தை அதுங்களுக்கு ஊட்டிடணும் அப்படின்ற போராடிக்கிட்டு இருக்கிற பெற்றோர்களில் நானும் ஒருத்தி. அப்படி இருக்கும் பொழுது இப்போ சர்வ சாதாரணமாக பெற்றோர்கள் பிள்ளைகளை குட்டிச்சவராக ஆக்கி கடைசியில் பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. செல்ஃபோனை கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறீங்களா? அது செல்ஃபியாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அதுங்க அந்த செல்ஃபோன் மூலியமாக என்ன யூஸ் பண்ணாலும் சரி, அதை கொடுக்காதீங்க. அந்த முடிவை எடுங்க. ஜஸ்ட்டு ஒரு போஸ்ட் ஆஃபீஸு லெட்டர் எழுதும் பொழுது எப்படி நம்ம விசாரித்தோமோ, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே பரிமாற்றம் நடந்துச்சோ, அதே மாதிரி தான் செல்ஃபோன் ஜஸ்ட்டு பேசுகிறதுக்கும் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கும். உண்மையிலே நான் செல்ஃபோனை யூஸ் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ எனக்கு பிடிக்குது. எப்படின்னா, இந்த மார்க்க விஷயத்த செல்ஃபோன் மூலியமாக தான் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தானே. மூணு வருஷம் நான் செல்ஃபோன் இல்லாமல் என்னுடைய காலத்தை கழித்தேன். அந்த மூணு வருஷமும் எனக்கு பெரிய இது மாதிரிலாம் தெரியல. மூணு வருஷம் டிவி இல்லாமல் இருந்திருக்கேன், மூணு வருஷம் செல்ஃபோன் இல்லாமல் இருந்திருக்கேன். எதுவுமே வேணான்ற முடிவில் யாராச்சும் வீட்டுக்கு வந்தால், என்னை தேடி வந்தால் அவங்கள்ட்ட நான் பேசுவேன், அவங்களுக்காக துவா செய்வேன். என்னுடைய பெற்றோரோ சகோதரியோ யாராக இருந்தாலும். அந்த மாதிரி நான் இந்த செல்ஃபோனையே வெறுத்த ஒரு மனிதராக தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்டுடைய ஃபோர்ஸிங்காக இந்த மாதிரி செல்ஃபோனில் பேச வேண்டிய ஒரு கட்டாயம், குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகணும், குழந்தைகளை பிக்கப் பண்ணணும், ஆட்டோவில் பண்ணணுன்ற ஒரு செல்ஃபோன் வர்றது அத்தியாவசிய தேவைக்கு தானே வழிய சும்மா இந்த செல்ஃபோனில் பாடலை ஆடலை செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதை டெவலப் பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் எனக்கு ஆர்வமெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வெளியில் போனாலும் ஒரு ஜஸ்ட்டு ஒரு வாட்டி எடுத்துகிட்டு வச்சிருவேன். இந்த எனி டைமும் செல்லை வச்சுக்கிட்டு அதையும் கவனிக்காமல் செல்லையே பார்த்துக்கிட்டு இந்த கையை தூக்கிக்கிட்டே போகிற ஆள் நான் கிடையாது. என்னமோ மெரினா பீச்சில் அல்ஹம்துலில்லாஹ் அந்த முதல்வர் செஞ்ச ஒரு விஷயத்துக்காக பார்க்கணும், குழந்தைகள்லாம் வந்து விளையாடணுன்ற ஆர்வத்துக்காக வேணா எடுத்தனே வழிய எங்கே போனாலும் என் பிள்ளைகளை விட்டு நான் ரசிப்பேன். வெளியில் என் கண்ணால் பார்த்து ரசிப்பேனே வழியே செல்ஃபோனெல்லாம் படம் பிடிச்சி அப்படிலாம் வீட்டில் வந்து பார்க்குற ஆள்லாம் கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ பிடிப்பேன். பிடிக்கவே பிடிக்கவே மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு விட்டுருவேன். ஆனால் சில மனிதர்கள் செல்ஃபோனையே இப்படி பண்ணு அப்படி பண்ணு அந்த அப்படி செய் இப்படி செய்யுன்ட்டு குழந்தைகளை மாடல் மாடலாக நிற்க வச்சு கடைசியில் வீட்டில் வந்து காட்டி அதுவும் ஒரு அடிக்டாக தான் ஆயிடுது. இப்போ நார்மலாக பிள்ளைங்க ட்ரெஸ் பண்ணி வெளில போனால் கூட அம்மா செல்ஃபி எடுக்கிறியா அப்படின்னு கேட்குதுங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போனீங்கன்னா அம்மா என்ன ஒரு செல்ஃபி எடுமா அப்படின்ட்டு அந்த அளவு பிள்ளைகளை பேச வைக்கிறது யார்? பேரண்ட்ஸ் தான். அதான் ஒன்று நம்ம முடிவோடு இருந்து அந்த இடத்துல உறுதியாக இருக்கணும்னா அதை முழுமையாக செய்யணும். இங்கேக்கு பாதி அங்கேக்கு பாதி செய்யக்கூடாது. பெரியவங்க யூஸ் பண்ணுங்க செல்லை. பெரியவங்க உங்களுக்காக தேவை என்னமோ, கணவர் ஆஃபீஸ் போகிறாரு, பேசுகிறாரு, கொள்கிறாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணுங்க. குழந்தைகள் கையில் அறவே கொடுக்காதீங்க. அதுங்க மெச்சூர்டு வந்த பிறகு படிப்புக்காக மட்டுமே கொடுக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவு அதுங்க மார்க்க படிப்பையும் அந்த கல்லூரி படிப்பில் சேர்த்து சொல்லுங்க. இறை அச்சம் இப்படிதாம்மா இருக்கணும், பெண்கள்கிட்ட இப்படிதாம்மா நடந்துக்கணும், அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, அந்நிய பெண்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜாபுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருந்தேன். அந்த விஷயத்தை பற்றி இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னுடைய இறைவனுக்கு நான் எவ்வளவு பயந்தேன், என்னுடைய இறைவனுடைய கட்டளையை மறுத்துட்டு ஒரு விஷயத்தை செய்யணும்டா அது என்னால் முடியாதுன்று அந்த விஷயத்தை நான் செஞ்சேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் இதை போடுறேன். இப்போ பெற்றோர்கள் இதை கொஞ்சம் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. நல்லது யார் சொன்னாலும் கேட்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நல்ல விஷயத்தை தான் நான் சொல்கிறேன், கேட்கணும் இஷ்டம் இருந்தால் கேளுங்க. இல்லை தன்னுடைய பிள்ளைகளை நீங்களே வழிகேட்டில் விடணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது அப்புறம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அல்லாஹ்கிட்ட அப்புறம் நம்ம தொழுது துவா கேட்டு நம்ம பிள்ளைக்கு நல்லது செய், நல்லது நல்ல புத்தியை கொடுண்டாலும் தலைக்கீழ நின்றாலும் முடியாது. நம்ம திருத்த திருத்தறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுதே ஒவ்வொரு விஷயத்திலும் ஈமானை பற்றி சொல்லுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.